5 மாவட்டங்கள் தண்ணீரில் மிதக்க வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள்னு பார்க்கலாம். மழை வருமாங்க? என்னங்க இவ்வளோ வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு, நீங்க மாட்டுக்கு மழை வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எங்க பார்த்தாலும் வெயிலுடைய தாக்கம், ஏதோ மார்ச் மாசம் மாதிரியே வெயில் இருக்கு. இதை பார்த்தா டிசம்பர் மாசம் மாதிரியே தெரியல. இதோ 2-3 நாளைக்கு கொஞ்சம் மழை வந்த மாதிரி இருந்துச்சு சென்னையில. மறுபடியும் பார்த்தா வெயிலுடைய தாக்கம் இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கு. தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல் பக்கம்லாம் மழையே சுத்தமா இல்லை. பனிப்பொழிவு மட்டும் ரொம்ப அதிகமா இருக்கு. ஆனா மழையை மட்டும் பார்த்தா ரொம்ப கம்மியா இருக்குன்னு நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. இன்னைக்கு நம்ம எந்த தேதியில மழை வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நேற்றைக்கு அதான் நம்ம சொல்லியிருந்தோம், மழை எந்த தேதியில வருது அப்படின்ட்டு. எல்லாருமே அதான் தினந்தோறும் மழை எதிர்பார்த்தா கண்டிப்பா வராது. சொல்ற தேதியில மழை எதிர்பார்த்தா மட்டும்தான் மழை வரும். ஆகவே நம்ம கடந்த முறை அறிவிப்புகளை கொடுத்திருந்தோம், 26, 27 சென்னை KTCCல அதிக மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரியே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல அதிகாலையில செம மழைங்க வந்துச்சு. நல்ல மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருந்துச்சு. டிசம்பர் கிறிஸ்துமஸ் முடிஞ்ச உடனே ஒரு மழை இருக்குன்னு நம்ம முன்னாடியில இருந்தே சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதே மாதிரியே கிறிஸ்துமஸ் முடிஞ்ச உடனேயே நமக்கு சென்னை போன்ற பகுதிகளில் நல்ல ஒரு தீவிர மழையானது கிடைச்சிது. KTCCல அருமையான மழை பொழிவுகள். அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் மழை ஓய்வு கொடுத்துருக்கு. இப்போ எந்த மாவட்டத்திற்கு இந்த 5 மாவட்டங்கள் தண்ணீரில் மிதக்கம்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போ எந்த மாவட்டங்களில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அல்லது வலுவாக இருக்கும் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். வடகிழக்கு பருவமழையானது தீவிரமாக இருக்குங்க. பருவமழை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க, டிசம்பர் முடிய போகுது, ஜனவரி ஆரம்பிக்க போகுது, அவ்வளவுதான் வடகிழக்கு பருவமழை, இதுக்கப்புறம் மழையே இருக்காது அப்படின்ட்டு. இனிமேதாங்க மழையே இருக்கு, ஆட்டமே இனிமேதான் நமக்கு ஆரம்பிக்க போகுது. எந்தெந்த மாவட்டத்தில் கடுமையான கனமழை இருக்குங்கிற பட்டியலையும் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். தயவு செஞ்சு சொல்ற டேட் நீங்க மறக்காம நோட் பண்ணிக்கோங்க, தேதி குறிச்சிக்கோங்க. இன்னைக்கே மழை வரும்னு எதிர்பார்த்தா கண்டிப்பா வராது. இன்னைக்கு மழை வரவே வராது. அதனால இன்னைக்கே எங்களுக்கு மழை வரணும்னு நினைச்சீங்கன்னா மழை வராது, ஏமாந்து போயிருவீங்க. அதனால சொல்ற தேதி நீங்க கரெக்டா குறித்து கொண்டு அந்தந்த தேதியில நீங்க மழை வருதா இல்லையான்னு பார்த்து கொள்ளுங்க. வருகிற டிசம்பர் 30 முதல் ஜனவரி 2 வரைக்கும், டிசம்பர் 30ல இருந்து ஜான்வரி 2 வரைக்கும் ரெயின்ஃபால் வந்து ரொம்ப சிவியரா இருக்க போகுது. அப்படியே தமிழ்நாட்டுல 38 மாவட்டங்களுக்கும் கனமழை வரப்போதானா? அதுவும் கிடையாது. நமக்கு கனமழை வரப்போறதே 5 மாவட்டங்கள் தான் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போகுது. அந்த 5 மாவட்டங்கள் என்னென்னங்கிறத இப்ப பார்க்க போறோம். முதலாவதாக நாகப்பட்டினத்துல முதல்ல மழை ஆரம்பிக்கும். டிசம்பர் 30, 31ல நாகப்பட்டினத்துல நல்ல ஒரு தீவிரமான கனமழை எச்சரிக்கை உண்டு. நாகப்பட்டினம், வேதாரண்யம், வேளாங்கண்ணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இந்த நாகப்பட்டினம் முழுவதுமாகவே மிக தீவிரமான மழை கிடைக்கும். அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் அடுத்து வரும். இப்போதைக்கு கடுமையான கனமழை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக ராமநாதபுரம்.
பாம்பன், மண்டபம், ராமேஸ்வரத்தில் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை இருக்கு. ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை கிடைக்கும். எப்போ கனமழை கிடைக்கும்? இன்னைக்கா? இன்னைக்கு இல்லைங்க. அதுக்காக தான் டேட்டு முன்னாடி கொடுத்துருந்தோம். டிசம்பர் 30லேருந்து ஜனவரி 2 வரைக்கும். நிறைய பேர் வந்து வானிலை அறிக்கையை முழுமையாக கேட்கறதே கிடையாது. அப்படியே வந்தோடனே ஒரு நிமிஷம் இருக்கிறது அப்படியே கிளம்பி போயிடுறது. அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்துட்டு கிளம்பி போயிட்டீங்கன்னா உங்கள் மாவட்டத்தில் இன்னைக்கு மழை வரணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு மழை வராமல் போயிட்டு இருக்கோம். அதுதான் நீங்கள் கடைசி வரைக்கும் கேட்டால் மட்டும்தான் உங்கள் ஊரில் மழை வருமானு தெரிஞ்சிக்க முடியும். அதனால் எந்தெந்த மாவட்டங்கள் சொல்கிறோங்கிறது தெளிவாக கேட்டு போங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் டிசம்பர் 30, 31, ஜனவரி 1ஆம் தேதிகளில் மிக கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்கிறது. ஆகவே கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கும். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடுமையான கனமழை வாய்ப்பு. திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர், அதுக்கப்புறம் இன்னும் சொல்லிட்டே போகலாம். சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஏரல் பகுதிகள், தூத்துக்குடியினுடைய வடக்கு பகுதி, கோவில்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், எட்டயபுரம், இன்னும் எவ்வளோ இடம் இருக்குங்க, சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. நிறைய பகுதிகள் தூத்துக்குடி மாவட்டத்தில் தொடர்ந்து மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. தூத்துக்குடி முழுவதுமாகவே கடுமையான கனமழை டிசம்பர் 30லேருந்து ஜான்வரி 2க்குள்ள இந்த இடத்துல நமக்கு சிவியர் ரெயின்ஃபால் அப்படிங்கிறது இருக்கும். திருநெல்வேலி மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழை. அதில் நம்ம தெளிவாக ஏற்கனவே சொல்லிட்டோம். திருநெல்வேலியில் வந்து டிசம்பர் 30க்கு அப்புறம் தான் ரெயின்ஃபால் ரொம்ப சிவியராக இருக்கும். அதில் எங்கே வந்து மிக கனமழை எச்சரிக்கை இருக்குன்னா சேரன் மகாதேவி, அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், தென்காசி போகிற வழிகள், திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போகிற வழிகளில் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை இருக்குது. மற்ற இடத்துல கனமழை மட்டும் பதிவாகும். ஜஸ்ட் ஹெவி ரெயின்ஃபால் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். திருநெல்வேலி மாவட்டத்தில் 80% கனமழையும் 20% மிக கனமழையானது தென்காசி போகிற வழிகளில் பதிவாக வாய்ப்புள்ளது. அதே மாதிரி தென்காசி மாவட்டத்திலும் நிறைய இடங்கள்ல கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதாவது குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவுங்கிறது தென்காசியில் எதிர்பார்க்க முடியும். அதனால குற்றாலம்லாம் போயிடாதீங்க. புத்தாண்டை வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம், நாங்கள் குற்றாலத்தில் போய் குளிக்க போகிறோன்ட்டு போயிடாதீங்க. அன்னைக்கு தான் மழையே ரொம்ப அதிகமாக இருக்குது. டிசம்பர் 31 ஜனவரி 1 தான் தென்காசியில் வந்து நமக்கு ரெயின்ஃபாலே வந்து அதிகமாக இருக்குது. அதனால் குற்றாலத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி ஃபேமிலியாக கிளம்பி போயிடாதீங்க. மழை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்லிடுறோம். தென்காசியில் இருக்கக்கூடிய சங்கரன் கோயில், புளியங்குடி, செங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் டிசம்பர் 31 மற்றும் ஜனவரி 1ஆம் தேதிகளில் கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. சொல்லக்கூடிய தேதிகள் மட்டும் குறித்துக்கோங்க, அது மட்டும் போதுமானதாக இருக்கும். சரிங்க, இவ்வளவு தூரம் சொல்லியிருக்கீங்க, நாகப்பட்டினம் சொல்லியிருக்கீங்க, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி எல்லாம் சொல்லியிருக்கீங்க. மற்ற மாவட்டங்கள் என்ன ஆச்சு? தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை மாவட்டம்னு தெரியுமா? மற்ற மாவட்டம்லாம் என்ன ஆச்சுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல ஒரே கொந்தளிக்கிறாங்க நிறைய பேர். வெறும் 5 மாவட்டத்திற்கா மழை வாய்ப்பு அப்படின்னு கேட்குறீங்க. இந்த 5 மாவட்டங்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இப்போ கனமழை வரைக்கும் பெய்யக்கூடிய மாவட்டங்கள், அதாவது ஒரு லேசானதுலேருந்து மிதமான மழைங்கிறது மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, திருச்சி, இங்கெல்லாம் அப்படியே சுத்தமாக மழை வராமல் போயிருங்கிறதுலாம் கிடையாது. டெல்டாவில் இந்த பகுதியெல்லாம் மிதமான மழை கிடைக்கும். அதனால அறிவிக்கப்படாத மாவட்டங்கள்ல நீங்க மிதமான மழை எதிர்பார்க்கலாம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டங்கள், இங்கெல்லாம் நீங்கள் வந்து மிதமான மழை எதிர்பார்க்கலாம். மாடரேட் ரெயின்ஃபால், அதாவது பெரிய ஆபத்து கிடையாது. இந்த 5 மாவட்டங்கள் தான் உஷாரா இருங்கன்னு சொல்லியிருக்கோமே தவிர மற்ற மாவட்டங்கள் யாருக்கும் நம்ம வந்து சொல்லலாம் கிடையாது. சென்னையிலேருந்து நிறைய பேர் உடனே கமெண்ட் பண்றாங்க, சென்னையில பயங்கரமா வெயில் அடிக்குது, நீங்கள் மழை வரும் என்று சொல்கிறீர்களே அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போடுறாங்க. நாங்கள் மழை வரும்னு எப்போங்க சொன்னோம்? சென்னை பாருங்க, சென்னை லிஸ்ட்ல இருக்கா? சென்னை நம்ம லிஸ்ட்ல போட்டோமா? இல்லை, கிடையாது. சென்னை கேடிசிசிக்கு ஆபத்தே கிடையாது. இதுக்கு அடுத்து ஃபுல்லா வெயில் தான். நீங்க வந்து எச்சரிக்கையா இருக்கணும்னு இனிமேல் அவசியமே கிடையாது. கேடிசிசி நம்ம பத்தி அது பேசவே இல்லை. ஆனா இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல நம்ம பேசாத மாவட்டங்களும் வந்து நீங்க மழைன்னு சொன்னீங்க, ஆனா மழையே வரல அப்படின்ட்டு கேக்குறீங்க. அதனால டேட் நோட் பண்ணிக்கோங்க, எந்த மாவட்டங்கள் சொல்லியிருக்கோங்கிறத முதல்ல கேளுங்க. உள் மாவட்டங்கள் ஆகட்டும், அதே மாதிரி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் மேகமூட்டமும் வெயில் மட்டும்தான் இருக்கும். வெயில் மட்டுமே பகல் நேரங்கள் இருக்க வாய்ப்பு. மழை அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. இந்த புத்தாண்டு நாட்கள்ல இந்த சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு லேசான மழை கிடைக்கும். லேசான மழை அல்லது சாரல் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மழை கிடையாதுங்க, எதிர்பார்க்காதீங்க. ராணிப்பேட்டை பக்கம்லாம் வந்து மிக கனமழை வரும்னு சொல்லி எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா மழை வந்தா வரப்போகுதுன்னு சொல்ல போறோம், வரலன்னா வரலன்னு சொல்லிட்டு போக போறோம். இதுல என்ன இருக்கு? அதனால உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசான மழை பொழிவு சில நேரங்களில் அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். ஆனா அதுக்காக நம்ம வந்து வானிலை அறிக்கையை கேட்காம போயிடவும் முடியாது. ஏன்னா வர ஒவ்வொரு நாளும் நீங்க வானிலை அறிக்கை கேட்டா மட்டும்தான் அடுத்த தேதிகள், இப்போ மழை வராம போலாங்க, சென்னை பக்கம் இப்போ நமக்கு மழை இல்லாம போலாங்க. அதே மாதிரி கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இப்போ நமக்கு மழை இல்லாம போகலாம். ஆனா நீங்க தினந்தோறும் வானிலை அறிக்கையை கேட்டா மட்டும்தான் அடுத்து எந்த தேதியில மழை வருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதனால எந்தெந்த தேதிகளில் மழை வருதோ நம்ம அறிவிக்காம நம்ம போக போறது கிடையாது. எல்லா மாவட்டங்களையும் நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ அடுத்ததா தென் மாவட்டங்களும் சொல்லியிருந்தோம். அறிவிக்கப்படாத மாவட்டங்கள்ல மிதமான மழை, லேசான மழை, மிதமான மழை மட்டும் எதிர்பார்த்தால் மிகவும் போதுமானதாக இருக்கும். வடகிழக்கு பருவமழை ஜனவரி மாதம் வரைக்கும் தொடர்ந்து பதிவாக வாய்ப்பு. வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஜனவரி இறுதி வரைக்கும் தொடர்ந்து இருக்கும். நிறைய இடங்கள், அதாவது கிட்டத்தட்ட பல்வேறு மாவட்டங்கள் ஜனவரி இறுதி வரைக்கும் பல பகுதிகளில் கனமழையானது ரொம்ப தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்குமா நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க. ஜான்வரி லாஸ்ட் வரைக்குமே கூட ரெயின்ஃபால் இருக்காது. இந்த நியூ இயர் வரைக்கும், இந்த புத்தாண்டு வரைக்கும் கொஞ்சம் மழை வாய்ப்புகள் இப்போ சொன்ன மாவட்டத்தில் கனமழையாக இருக்கும். அதுக்கப்புறம் பொங்கல் நாட்களில் மழை சற்று ஓய்வு கொடுக்கும். பகுதியாக அந்த லேசான மழை, மிதமான மழை மட்டுமே தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்புகள் ஜனவரி மாதத்தில் காத்திருக்கு. கிட்டத்தட்ட 95% வடகிழக்கு பருவமழை நிறைவுக்கு வந்தாச்சு. ஏதோ இந்த மழையோட, இப்போ சொல்லியிருக்கிற மழையோட கிட்டத்தட்ட வடகிழக்கு பருவமழை முடிவுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் பெரிய எந்த நிகழ்வும் தமிழ்நாட்டில் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது அப்படிங்கிறத மிக தெளிவாக சொல்லிடுறோம். நிறைய பேர் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப குறைவான பேர் தான் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரீங்க. அதனால எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். ப்ராடக்ட்ஸ் நிறைய போயிட்டு இருக்கு, சேல் போயிட்டு இருக்கு பாருங்க. ஸ்க்ரீனில் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். அதனால மறக்காம அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்கிக்கோங்க.
தொடர்ந்து உங்களுக்கு சேனலில் வந்து ஷாப்புன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்போம், அல்லது ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போனாலும் நீங்கள் வந்து பெஸ்ட் ஆஃபரில் நிறைய ப்ராடக்ட்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த ப்ராடக்ட் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களும் நிறைய அதில் விற்பனை செய்யப்படுகிறது.